Welcome to Kids Activity World. இப்போ நான் உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். கதை பேர் டைம் டிராவல் தேவ். ஒரு ஊரில் ஒரு குட்டி பையன் இருந்தானே. அந்த பையன் பேர் தேவ். எப்போ பார்த்தாலும் திருப்தியாகவே இருக்காதா. எந்த பொம்மை வாங்கினா இது எனக்கு பிடிக்கல, அந்த பொம்மை வாங்கினா எதுவும் பிடிக்கல. ஒரு வாட்டி அவங்க பாட்டி ஊருக்கு போய் ஒரு பழைய ஒரு ட்ரெயின் இருந்துச்சாம். அவங்க அம்மா எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்களாம். அந்த வண்டியெல்லாம் தொடச்சிட்டு அவன் எப்படிடா இருக்குன்னு பார்க்கலாம், இது என்ன வித்தியாசமாக இருக்குன்னு பார்த்துக்கிட்டே இருந்தானாம். பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அங்கே ஒரு பட்டன் மாதிரி இருந்துச்சான்னு அந்த பட்டனை அமுத்திட்டான். பட்டன் அனுப்பினே அந்த ட்ரெயின்குள்ளே உக்காந்து பாஸ்ட்டுக்கு போயிட்டான். பாஸ்ட்டில் போய் பார்த்தா அவனுக்கு ஒரே ஆச்சரியமாக போச்சான். யாரும் இல்லையாம் பக்கத்தில். அங்கே நிறைய டைனோசர்ஸ் எல்லாம் இருந்துச்சான். அதெல்லாம் பார்த்து அவனுக்கு ஆச்சரியமாக போச்சான். சந்தோஷமாகவும் இருந்துச்சான், ஆச்சரியமாகவும் இருந்துச்சான். அவனுக்கு ஒரே என்ன பண்ணுறதுனே தெரியல, ஒரே குஷியாக இருந்துச்சான். அவன் திருப்பி அந்த பட்டனை அமுக்கி ஃப்யூச்சருக்கு போனானா. ஃப்யூச்சருக்கு போய் அந்த வீட்டெல்லாம் அவங்க வீடெல்லாம் பார்த்தா நிறைய பழசெல்லாம் ஆயிடுச்சான். அவனுக்கு ஒரு மாதிரி திருப்தியாகவே இல்லையா. என்னதான் பாஸ்ட்டுக்கு போனாலும் ஃப்யூச்சருக்கு போனாலும் நம்ம வீடு மாதிரி வரலையே அப்படின்னு நினச்சிட்டு திருப்பி அந்த பட்டனை அமுக்குனானா. அந்த பட்டனை அமுக்கானே திருப்பி அவங்க வீட்டுக்கே வந்துட்டானா. அப்போ தான் அவனுக்கு திருப்தியாக இருந்துச்சான். என்னதான் பாஸ்ட்டு பார்த்து சந்தோஷமாக இருந்தாலும் ஃப்யூச்சரை பார்த்து சந்தோஷமாக இருந்தாலும் நம்ம வீடு மாதிரி வராது அப்படின்னு அவன் உணர்ந்தானா. இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? நம்ம எங்கே இருக்கோமோ அங்கே ஹாப்பியாக இருக்கணும். நன்றி.